கொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கின் மகள் மற்றும் மனைவியை கடத்தி கொன்றுவிடுவோம் என மிரட்டல் கடிதம் வந்துள்ளதால் ஆம்ஸ்ட்ராங் வீட்டிற்கு துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. டெல்டாவின் கடைமடை பகுதியில் பாசனத்திற்கு தண்ணீரின்றி விளைநிலங்கள் தரிசாக கிடக்கும் நிலையில் பெருக்கெடுத்து வரும் காவிரி நீர் கொள்ளிடம் வழியே வீணாக கடலில் கலப்பது வேதனையாக உள்ளது என்று விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் நூற்று ஐம்பது வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள் மற்றும் யூனிட் அலுவலகங்களில் ஓட்டுநர் உரிமம், புதிய வாகனங்கள் பதிவு, உரிமம் புதுப்பித்தல் உட்பட பல்வேறு பணிகள் நடக்கின்றன. இந்த சேவைகளை பெற H T T P S slash Parivahan dot G O V dot in slash Parivahan dot என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க வேண்டும். ஆனால் பெரும்பாலான வட்டார போக்குவரத்து அலுவலகங்களில் பரிவாகன் இணையதளத்தில் வாரத்தில் மூன்று நாட்கள் சர்வர் பிரச்சினை ஏற்படுவதால் ஓட்டுநர் உரிமம் உள்ளிட்ட ஆவணங்களை பெற முடியாமல் வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்கள் அவதிப்படுவதாக கூறுகின்றனர். நிலங்களுக்கான திருத்தி அமைக்கப்பட்ட வழிகாட்டி மதிப்புகள் இறுதியானதல்ல, கட்டடம் மற்றும் சம்பந்தப்பட்ட துறைகளின் மதிப்பீடு அடிப்படையில் மாறுபடும் என்று பதிவுத்துறை தெரிவித்துள்ளது. தேர்தலுக்கு இன்னும் பதினேழு மாதங்களே இருப்பதால் ராமனை தொடர்ந்து முருகனை பயன்படுத்துகின்றனர் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் கூறியுள்ளார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகளை கண்டித்தும் மின்கட்டண உயர்வை கண்டித்தும் நாம் தமிழர் கட்சி சார்பில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய சீமான், தமிழகத்தில் நடக்கும் கொலைகளுக்கு அரசு பொறுப்பு ஏற்காதாம், யாருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுகிறது, சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இருப்பது கேவலம், திராவிட மாடல் ஆட்சியை ராமராட்சி என கூறிய ரகுபதியை திமுக தலைவர்கள் ஒருவரும் கண்டிக்கவில்லை, வாடகை வாய்களும் பேசவில்லை. திடீரென திமுகவினருக்கு கடவுள் முருகன் கண்ணுக்கு வந்திருக்கிறார். முருகன் முப்பாட்டன் என நான் கூறிய போது என்னை விமர்சித்து முரசொலியில் கட்டுரை எழுதினர். நாங்கள் வேலெடுத்தால் மட்டும் தமிழகம் நாசமாகிவிடுமா? திமுகவினரை யார் எதிர்த்தாலும் அவர்களை சங்கி என்று கூறுகிறார்கள். அவர்களை எதிர்த்து யாராவது பேசினால் மோடிக்கு ஆதரவாக பேசுகிறார்கள் என்று கூறுகிறார்கள். திடீரென முருகன் உங்கள் கண்ணுக்கு வருவதன் காரணம் என்ன? தேர்தலுக்கு இன்னும் பதினேழு மாதங்களே இருப்பதால் ராமனை தொடர்ந்து முருகனை பயன்படுத்துகின்றனர். முத்தமிழ் முருகன் மாநாட்டில் குறைந்தது இருபது நிமிடங்கள் முதலமைச்சர் stalin முருகனை பற்றி பேசுவாரா? அருணகிரிநாதர் எழுதியதை பாட வேண்டும் என்றும் சீமான் பேசியுள்ளார்.
தமிழக மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசுக்கு tamil மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் கோரிக்கை விடுத்துள்ளார். தமிழக மீனவர்களை தாக்குவதும் சிறைப்பிடிப்பதும் படகுகளை பறிமுதல் செய்வது, மீன்பிடி சாதனங்களை சேதப்படுத்துவது போன்ற செயல்களில் இலங்கை கடற்படையினர் தொடர்ந்து ஈடுபடுவது நிறுத்தப்பட வேண்டும். தமிழக மீனவர்களின் மீன்பிடி தொழில் இலங்கை கடற்படையினரால் பாதிக்கப்படக்கூடாது என்பதை அந்த நாட்டு அரசுடன் கண்டிப்பான முறையில் பேசி மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என்றும் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். தமிழக முதலமைச்சர் மு க stalin பாஜகவினர் மீதான அடக்குமுறையை கைவிட வேண்டும் என்று பாஜக மாநில தலைவர் annamalai தெரிவித்துள்ளார். பாஜக வடசென்னை மேற்கு மாவட்ட தலைவர் கபிலனை தமிழக காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசியதற்காக அவரை கைது செய்திருப்பதாக தெரிகிறது. தமிழகம் முழுவதும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து தினம் கொலைகளும் கொள்ளைகளும் அரங்கேறிக் கொண்டிருக்கையில் திமுக தனது அரசியலுக்கு காவல்துறையை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது. பொதுமக்களுக்கு பாதுகாப்பு வழங்க இயலாத முதல்வர் பாஜகவினரை முடக்குவதில் மட்டுமே குறியாக இருக்கிறார். பாஜகவினர் மீதான இதுபோன்ற அடக்குமுறைகளை கைவிட்டு சட்டம் ஒழுங்கை முதலமைச்சர் கவனிக்க வேண்டும் என்றும் annamalai கூறியுள்ளார். மதுரையை தொடர்ந்து கோவை, திருச்சியில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் அமைக்கப்படும் என்று இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi stalin தெரிவித்துள்ளார். மாநகர போக்குவரத்து கழகத்தில் வாரிசு அடிப்படையில் சேர்ந்த தினக்கூலி தொழிலாளர்களுக்கு ஒப்பந்தப்படி ஊதியம் வழங்க வேண்டும் என சிஐடியு கோரிக்கை விடுத்துள்ளது. சிலை கடத்தல் தடுப்பு டிஜிபி சைலேஷ்குமார் யாதவ் உட்பட பதினேழு ஐபிஎஸ் அதிகாரிகளை பணியிடை மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. நிகழாண்டில் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகளில் பங்கேற்பதற்கான இணையதள முன்பதிவு தொடங்கியுள்ளது. இதனை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் udhayanidhi stalin தொடங்கி வைத்தார். தமிழக அரசு சார்பில் முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. போட்டிக்கான மொத்த பரிசுத் தொகை இருபத்தைந்து கோடி உட்பட முதல்வர் கோப்பைக்காக ஐம்பது புள்ளி எட்டு ஒன்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. நிகழாண்டில் நடத்தப்படவுள்ள போட்டிகளில் வெவ்வேறு புதிய விளையாட்டுகள் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு சர்வாதிகார முதல்வர் என்றும் அவரது அமைச்சரவையுடன் கலந்தாலோசித்து முடிவுகளை எடுப்பதில் அவருக்கு நம்பிக்கை இல்லை என்றும் டெல்லி பிரிவு பாஜக தலைவர் வீரேந்திர சச்தேவா விமர்சித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட பனிரெண்டு வயது சிறுமிக்கு நீதிமன்றம் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று சமாஜ்வாதி கட்சித் தலைவர் அகிலேஷ் யாதவ் வலியுறுத்தியுள்ளார். கேரளாவில் பேரழிவை ஏற்படுத்திய வயநாட்டு நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மாநில அரசு சார்பில் கட்டித்தரப்படும் புதிய வீடுகளுக்கான மாதிரி திட்டம் விரைவில் தயாரிக்கப்படும் என்று மாநில தொழில்துறை அமைச்சர் ராஜீவ் தெரிவித்துள்ளார்.